Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய மிகு தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாய மிகு தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 16/1/2025 வியாழக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் தை மாதம் 3ஆம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் சதுர்த்தி திதி. இன்றைய நட்சத்திரம் பகல் 12:04 வரை ஆயில்ய நட்சத்திரம், பின்பு மக நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், பின்பு உத்திராட நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் 1:30 மணிலிருந்து 3 மணி வரை, குளிகை காலம் 9 மணிலிருந்து 10:30 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணிலிருந்து 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி 5:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை 4ஆம் இடத்திலும் 5ஆம் இடத்திலும் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் திடீர் முயற்சியின் மூலியமாக மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் சென்னை திருவொற்றியூரில் அருள்பாலிக்கக்கூடிய தியாகராஜ பெருமான் வடிவுடையம்மனை மனசில் நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர் ரிஷபராசியை பொறுத்தவரை 3ஆம் இடத்துல பயணத்தை தரக்கூடிய இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பயணத்தின் மூலியமாக வளர்ச்சி, பயணத்தின் மூலியமாக வெற்றி, பயணத்தின் மூலியமாக மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் நாமக்கல் மாவட்டம் நாமக்கல்லில் அருள்பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் பயணம் வெற்றிகரமான பயணமாக அமைந்து மிகப்பெரிய வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்கள் மிதுன ராசியை பொறுத்தவரை 2ஆம் இடத்துல தனக்காரகனாக சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில், உங்க 3ஆம் அதிபதி அஷ்டமத்தில் பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் அரசாங்க வகையில் அலைச்சல்கள் இருந்தாலும் மிகப்பெரிய வாழ்வு அமையக்கூடிய, மிகப்பெரிய வருமானம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைவதற்கு சென்னை திருவான்மியூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள் கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கடகராசிக்கு பல்வேறு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உறவுகளோடு சண்டை, உறவுகளோடு சில வருத்தங்கள் இருந்தாலும் உங்க ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் முன்னேற்றமான சூழல்களை உருவாக்கி கொடுத்து திருமண வாழ்க்கை, பார்ட்னர்ஷிப் தொழிலோடு மிகப்பெரிய வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைவதற்கு திருநெல்வேலியில் அருள்பாலிக்கக்கூடிய நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
சிம்மராசிக்கல்ல சிம்மராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்மராசிக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் உங்க ராசியாதிபதி சனிமலையேறி பயணம் பண்ணக்கூடிய இந்த நேரத்தில் சனீஸ்வர பகவான் சாதகமாக இருக்கிற இந்த நேரத்தில் அரசாங்க வகையில் டாக்குமெண்டேஷன் விஷயங்கள், பத்திரப்பதிவுகள், மற்ற விஷயங்கள் ஏதாவது பெண்டிங் இருந்தால் அதையெல்லாம் வருங்காலத்தில் செய்வதற்கான திட்டமிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். கர்நாடக மாநிலம் உடுப்பியில் அருள்பாலிக்கூடிய கிருஷ்ணபெருமான மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்கல்ல கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னிராசிக்கு வாழ்க்கையில் பல்வேறு வசந்தங்கள் வீசக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஏன்னா கன்னிராசியை பொறுத்தவரை 11ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் குரு பகவான் வக்ரமாக இருந்தாலும் திடீர் தடையை உடைத்து திடீர் அதிர்ஷ்டமாக வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கிற குபேரலிங்கேஸ்வரர் மனசில் நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்கல்ல துலா ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. துலா ராசிக்கு உறவுகளோடு சண்டை என்று இருந்தாலும் 10ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் அதிகார பதவி, வேலை விஷயத்தில் திடீர் நிம்மதி, திடீர் என்று வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். திருத்தணியில் அருள் பாலிக்கூடிய முருகப்பெருமான மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிகராசிக்காரர்கள் விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. விருச்சிக ராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய நாள். தாய் வழி உறவுகளால் சங்கட்டங்கள் சீர்ந்து சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சகோதர வகை உறவுகளால் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். ஓதிமலையில் அருள்பாலிக்கூடிய முருகப்பெருமான மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. தனுசு ராசிக்கு பல்வேறு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சண்டை சச்சரவு தீரப்போது, நல்ல மனிதர்களை சந்திக்க போகிறீர்கள். நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்தி மிகப்பெரிய வாழ்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில் தனுசு ராசிக்காரர்கள். காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கூடிய அத்திவரதர் மனசில் நினைச்சு நாளை தொடங்கும் போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெற போது, நல்ல மனிதர்களை சந்திக்க போகிறீர்கள். அதே சமயத்தில் பாத சனி லாப சனி, தொழிலாளர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்தி முன்னேற்றமான பாதைக்கு செல்லக்கூடிய நாள். அதே சமயத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, மனைவிக்கு உடல் பாதிப்பு, வாழ்க்கை துணைக்கு உடல் பாதிப்பு என்று சில பொருளாதார நெருக்கடி, சில செலவினங்கள் வரத்தான் செய்யும். இந்த செலவினங்களை குறைத்துக் கொள்வதற்காக இறை வழிபாட்டை மேற்கொள்ளணும். இந்த நேரத்தில் சீர்காழியில் அருள்பாலிக்கூடிய சட்டநாதர் மனசில் நினைச்சு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கும்பராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய நாள். கும்பராசியை பொறுத்தவரை கடகபேரி பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். திடீர் திருமணம், திடீரென்று ஜென்மசனி காலத்திலும் திடீர் ஆன்மீக பயணம் மேற்கொண்டேன், திடீரென்று நல்ல மனிதர்களை சந்தித்து அவர்களோடு புதிய வாழ்க்கைக்கான விஷயங்களை பேசினேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சென்னை திருவொற்றியூரில் அருள்பாலிக்கக்கூடிய வடிவுடையம்மன் மனசு நினைச்ச நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மீனராசிக்கு 5ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் தொழில் ரீதியாக அலைச்சலோடு கூடிய வருமானம், தடையோடு கூடிய போராட்டத்தோடு கூடிய வாழ்க்கை என்று ஏழரை சனியிலே நான் தொழிலை விரிவாக்கம் செய்தேன், பல்வேறு விஷயங்களை நான் பாடுபட்டு நல்ல விஷயங்களை செய்து முடித்தேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருதாச்சலமூர்த்தி மனசில் நினைச்ச நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரக்காரர்கள், உத்திராட நட்சத்திரக்காரர்கள் தினந்தோறும் செய்ய வேண்டிய அத்தியாவசிய பணிகளை, அன்றாட பணிகளை முறையாக செய்யுங்க. அடுத்தவரோட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. சுக்கிரன் சனியானப்பட்டவர் சேர்க்கையில் இருக்கிறாங்க. வாகன பழுதாக இருக்கும். சிலருக்கு கணவன் மனைவி ஒற்றுமையில் சில குறைபாடுகள் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் திருவானைக்காவலில் அருள்பாலிக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி மனசில் நினைச்ச நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக, சந்திராசம் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு இன்று கரிநாள். இந்த கரிநாள் கரிநாள்னு சொல்கிறோம் அப்படின்னா என்னன்னா காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் என்பது உறவுகளை, நண்பர்களை கண்டு கழித்து இன்புற ஏற்படக்கூடிய தமிழர் திருநாள். இந்த தமிழர் திருநாளில் உறவுகளை அனுசரித்து, உறவுகளை வாழ்த்தி போற்றி, நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். அனைவரும் காணும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடி நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.